வணக்கம், இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் முதல் லண்டன் வரை தியாக தீபத்தின் நினைவேந்தல். திலீபனின் தியாகச்சாவு கணத்தில் ஆரம்பித்த பிரதான நிகழ்வு. தென்னிலங்கையைப் போல tamil பகுதிகளிலும் அரசியல் மாற்றம் தேவை. மூதாள tamil அரசியல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்ப கோரிய முன்னாள் போராளிகள். இந்தியாவின் சூரிய மின் கருவிகளை பௌத்த கல்விக்கூடங்களுக்கு வழங்க அனுரகுமார பணிப்பு. பொது தேர்தலில் பௌத்த சிங்கள வாக்குகளுக்கு உபாயம். இலங்கையின் எரிபொருள் கையிருப்பு குறித்து அரசு தலைவர் அவதானம். நாணய நிதியத்துடனான மீள் பேச்சுக்கு முன்னர் உரமானியமும் அதிகரிப்பு. செந்தில் பாலாஜி சிறை செல்ல காரணமான திமுக தற்போது அவரை தியாகியாக மாற்றுகிறது. ஸ்டாலினின் புகழார கருத்துக்கு சீமான் உடனடி பதிலடி. லெபனான் மீதான தரைவழி ராணுவ நடவடிக்கைக்கு இஸ்ரேல் கடும் முயற்சி. இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்காவும் பங்காளி நாடுகளும் தீவிரம்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்களின் ஆன்மாவில் ஆழ பதிந்துவிட்ட தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று தாயகம் மற்றும் புகலிட நாடுகளில் இடம்பெற்றுள்ளன. ஈழத்தமிழர்களின் அரசியல் தடத்தில் முக்கியமான பங்கை கொண்டுள்ள தியாகி திலீபன் முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் இதே நாளில் தனது உண்ணாநிலை போராட்டத்தில் தியாகச்சாவை தழுவிய நிலையில் அவரது நினைவு இடத்தில் இன்று காலை பிரதான நினைவேந்தல் நிகழ்வு ஆரம்பித்திருந்தது.
இலங்கை தீவில் எந்த ஆட்சி மாற்றங்கள் வந்தாலும் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் ஸ்ரீலங்காவில் மீண்டும் பெண் பிரதமர் ஒருவர் பதவியேற்றுக் கொண்டாலும் இலங்கையர்கள் என பெருமையுடன் தமிழர்களும் சொல்லி வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாக்கப்பட வேண்டுமென புதிய அரச தலைவர் அனுரகுமார திசநாயக்கவின் கருத்து வந்தாலும் tamil மக்கள் தமது அரசியல் வேணாவாவை மையப்படுத்தி அறவழியில் போராட எப்போதுமே இடம் உண்டு. இதனை முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக tamilar தாயக ஆன்மாவில் ஆழப்பதிந்த தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் காலம் இந்த வருடமும் நினைவுபடுத்தியுள்ளது. tamil மக்களின் அரசியல் வேணவா தளத்தில் முக்கிய தாக்கத்தை செலுத்தி வரும் இந்த நினைவேந்தல் இன்று தாயகம் மற்றும் புகலிட நாடுகளில் இடம்பெற்றிருந்தன. அந்த வகையில் தியாக தீபம் திலீபனின் தியாக மரணம் இடம்பெற்ற இடத்திற்கு அருகிலுள்ள அவரது நினைவிடத்தில் அவரது உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தி எட்டிற்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான மலர்விழி பொதுச் சுடரினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திலீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை திலீபன் உண்ணாவிரதமிருந்த நல்லூர் வடக்கு வீதியிலும் நினைவிடத்திற்கு அருகிலுள்ள திலீபனின் ஆவண கண்காட்சி கூடத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன.
இன்று இரண்டு தூக்கு காவடிகள் நினைவிடத்திற்கு சென்ற அதே வேளை யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் புறப்பட்ட ஊர்தி பவனிகள் இன்று நினைவிடத்தில் தமது பயணத்தை நிறைவு செய்திருந்தன.
எமக்காக தம்முயிரை தியாகம் செய்த சும்மர் விழித்தெழுந்து கொள் எம்மினமே, விழித்தெழுந்து கொள். எம் மறவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. எங்கள் நல்லூரில்
நல்லூரில் இந்த நிகழ்வு இடம்பெற்ற அதே நேரம் யாழ் பல்கலைக்கழகத்திலும் நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. முல்லைத்தீவை பொறுத்தவரை வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ரவிகரனின் மக்கள் தொடர்பகம் உட்பட்ட இடங்களில் நினைவு நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நினைவேந்தல் புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையான அறிவகத்திலும் திலீபன் நினைவு கூறப்பட்டார். வவுனியாவில் tamilar தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் நினைவேந்தல் கடைபிடிக்கப்பட்டது. மன்னாரில் tamil தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் வி எஸ் சிவகரன் தலைமையில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதில் மதத் தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இதேவேளை திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல்கள் கிழக்கு மாகாணத்திலும் நினைவு கூறப்பட்டுள்ளன. தியாகி திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெற்றன. மட்டக்களப்பு மாவட்ட குடிசார் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் குடிசார் சமூக செயற்பாட்டாளர் எஸ் செல்வகுமார் தலைமையில் இன்று காலை மட்டக்களப்பு கல்லடி புதுமுகத்துவாரத்தில் அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரி அடிகளார், tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது தியாகி திலீபனின் உருவப்படத்திற்கு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி தூவி அகவணக்கமும் செலுத்தப்பட்டது.
அத்துடன் திருகோணமலையிலும் திலீபனின் நினைவு தினம் நினைவு கூறப்பட்டுள்ளது.
அமைதியாக.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பின்னர் தற்போதைய ஆட்சியாளர்களின் உண்மையான முகம் வெளிப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். முழு இலங்கையையும் மூன்று அமைச்சர்களினால் மாத்திரம் ஆட்சி செய்ய முடியாது எனவும் கிளிநொச்சியில் இடம்பெற்ற திலீபனின் நினைவேந்தல் தினத்தில் கூறினார்.
நாங்கள் எல்லாரும் கனவு முடிச்சு பார்க்குறோம், ஏதாவது பெரிய தீர்க்கதரிசி ஏதோ செய்ய போறாரு. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்றேன், பொறுமகாரங்க. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடியும் வரையுமாவது பொறுமகாரங்க. ஒவ்வொருத்தருடைய முகங்களும் செயல்பாடுகளும் மெல்ல மெல்ல வெளியில வரும். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தை செய்தவர்களும் அவர்கள் என்று ஜேஆர் பிடிச்சி உள்ளுக்கு அடைச்சவர் ரோகண விஜயவீர உட்பட. அதே நேரத்தில் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் எழுதப்பட்ட பொழுது இந்திய பொருட்களை கொளுத்தி கடைகளை கொளுத்தி கொழும்புல அட்டகாசம் செய்தவரும் அவர்கள் தான். அதுக்கும் வரலாறு இருக்கு. எல்லாம் கடந்து தான் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். மற்றது உங்களுக்கு நல்லா தெரியும், கிளிநொச்சியில நாங்கள் ஒரு தனி அரசியல் செய்ய இயலாது. நாங்கள் பக்கத்துல யாழ்ப்பாணத்தோடையும் சேர்ந்து தான் போகணும், இங்கால வவுனியாவோடையும் சேர்ந்து தான் போகணும், அங்கால முல்லைத்தீவோடும் சேர்ந்து தான் போகணும், மன்னாரோடும் சேர்ந்து தான் போகணும், கொழும்போடும் சேர்ந்து தான் போகணும். இப்போ நாளைக்கு காலமே என்னை ஒரு தூதரகம் கொழும்புல சந்திக்க வேற சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. மூன்றாம் தேதி இங்கே ரீச்சாவிலே ஒரு தூதுவர் முந்தையும் ஒருக்கா நாங்கள் சந்திக்க முடியல, ஒருக்கா சந்திப்போம் என்று கேட்கிறார். இப்ப இது முடிஞ்சதண்டு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். மிக அவதானமாக இருப்பார்கள், நிதானமாக இருப்பார்கள். உலக அரசியலுக்குள்ள இருக்கிற ஒன்றுதான் எங்களுடைய அரசு. நாங்கள் தனியாக இலங்கைக்குள்ள இருக்கிறார்களா எங்களை கருதக்கூடாது. இலங்கையில மட்டும் இருக்கிறவர்கள் இலங்கையில தான் பேசி தீர்வு வர வேணும். ஆனால் அது ஒரு சர்வதேச அரசியல் அழுத்தம் முக்கியத்துவம் பெற்றே ஆகும். அந்த சர்வதேச அரசியல் அழுத்தம் என்பதும் எங்களுக்கு மெல்ல மெல்ல சாதகமாக அது மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஆகவேதான் இந்த வேலன் சொன்ன மாதிரி ஒரு விஷயம், ஒரு ஆளை கைது செய்யன்றது பிறகு விடியறதுல அதை நிப்பாட்டுன்னு சொல்றது, இதெல்லாம் நடக்கும். அரசியல்ன்றது அப்படியே விரலை நிமித்தி கொண்டு நின்று பியோரா அரசியல் செய்ய இயலாது. அது இலங்கையில செய்ய இயலாது. இலங்கையில செய்கிறென்றால் அவர்கள் பத்து வருஷத்துக்கு மேலே செய்து தங்களோட கையில ஒரு உறுதியான அரசியலை வச்சிருக்க வேணும். இலங்கையில இப்ப எல்லாரும் முன்னால் தான், நானும் இப்ப முன்னாள் எம்பி தான். ஆக இப்ப நாட்டின் ஜனாதிபதியும் பிரதமரும் ரெண்டு அமைச்சர்கள் மட்டும்தான் இந்நாள் இந்நாள் அமைச்சர்கள், இந்நாள் பிரதமர், இந்நாள் ஜனாதிபதி, மற்ற எல்லாரும் முன்னாள். இங்க வேற ஒருத்தரும் இல்லை. ஊராட்சி மன்றத்திலையும் ஒரு உறுப்பினரும் இல்லை, மாகாண சபையிலும் மக்கள் பிரதிநிதிகள் இல்லை, பாராளுமன்றத்திலும் மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. அப்ப இந்த நாட்டை இப்ப ஆள்கிறார்கள். ஆக நாலே நாலு பேர், ஒரு ஜனாதிபதி, ஒரு பிரதமர், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர், சரிதானே? நாலு பேர் தான் இருக்கிறார்கள். இந்த நாலு பேரோட தான் ஆட்சி முறை இந்த நாட்டில் நடக்க போகுது. இப்ப நீங்க நினைக்கிறீங்களா இந்த பெரிய நாட்டை நாலு பேரும் எத்தனை மேக்சிமம் ஒரு மூன்று மாதம் ரெண்டு மாதம் கொண்டு போகலாம். அதுக்கு பிறகு அடுத்த கட்டம் எப்படி? அவை நாங்கள் அவசரப்பட வேண்டாம், பொறுமைக்காரங்கள், நிதானமாயிருங்கள்.
இந்திய உதவி திட்டத்தின் கீழ் ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட சூரிய சக்தி மின் உற்பத்தி கருவிகளை பௌத்த கல்விக்கூடங்களுக்கு விரைவில் வழங்குமாறு ஸ்ரீலங்காவின் புதிய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டமை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் பெரும்பான்மை பலத்தை பெறுவதற்கு பௌத்த சிங்கள வாக்குகளை பெறும் உபாயமாகவும் நோக்கப்படுகிறது.
ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலில் வென்ற அனுரகுமார திசநாயக்க தனது கட்சியான தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் சில துரித நகர்வுகளை செய்து வருகின்றார். கடந்த ஆட்சியில் அதிகார முறைகேடுகளை மக்களுக்கு அம்பலப்படுத்தும் வகையில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்திய பல நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தற்போது காலிமுகத்திடல் மற்றும் இலங்கை மன்றக்கல்லூரி வளாகத்திலும் காட்சிப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறான நகர்வுகளில் ஈடுபடும் தேசிய மக்கள் சக்தி மறுபுறத்தே பௌத்த சிங்கள வாக்குகளை பெறும் உபாய மார்க்கங்களிலும் ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் இந்திய உதவி திட்டத்தின் கீழ் ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட சூரிய சக்தி மின் உற்பத்தி கருவிகளை பௌத்த கல்விக்கூடங்களுக்கு விரைவில் வழங்குமாறு அரசு தலைவர் அனுரகுமார திசநாயக்க இன்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். நாட்டின் எரிபொருள் கையிருப்பு குறித்த நிலவரங்களை அறிவதற்காக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகளை இன்று அழைத்து பேசிய போதே பௌத்த கல்விக்கூடங்களுக்கு சூரிய சக்தி மின் உற்பத்தி கருவிகளை வழங்குவது குறித்த பணிப்புரையை அவர் விடுத்துள்ளார். இந்த சந்திப்பில் மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வினைத்திறனுடன் முன்னெடுக்கும்படி அவர் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கடந்த ஆட்சியாளர்கள் பயன்படுத்திய சொகுசு வாகனங்களை அத்தியாவசிய சேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்துமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இவ்வாறு மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவது வருத்தம் அளிப்பதாகவும் இது தொடர்பில் முழுமையான மீளாய்வு நடத்தி எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார்.
ஸ்ரீலங்காவின் முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் அமைச்சு செயலாளர்கள் பயன்படுத்திய பல ஆடம்பர சொகுசு வாகனங்கள் தற்போது கொழும்பு காலிமுக திடலில் நிறுத்தப்பட்டுள்ளன. காலிமுக திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அறிவிக்கும் வகையில் அந்த இடத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால கலந்து கொண்டு கடந்த ஆட்சி காலத்தில் பொதுமக்களின் பணம் வீண்விரயம் செய்யப்பட்ட விதத்தை இந்த இடத்தில் கண்டுகொள்ளக்கூடியதாக இருப்பதாக கூறியுள்ளார். ஜனாதிபதி மாளிகையில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் அந்த வாகனங்களை நிறுத்த இடவசதி போதுமானதாக இல்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காலிமுக திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் நூற்று ஏழு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இவை கடந்த அரசாங்கத்தினால் பல்வேறு பதவிகளில் இருந்த தமது நண்பர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்கள் அன்றாடம் வாழ முடியாத நிலையில் கடந்த எழுபத்தாறு வருடங்களாக ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக பொதுமக்களின் பணத்தை வீணடித்து வருவது மிகவும் வேதனையான நிலை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுகாதாரத்துறையில் போதிய நோயாளர் காவு வண்டிகள் இல்லாத நிலையிலும் அரச உத்தியோகத்தர்களின் கடமைகளை நிறைவேற்ற போதிய வாகனங்கள் இல்லாத போதிலும் பல கோடி ரூபாய் பெறுமதியான வாகனங்களை தருவித்து தமது நண்பர்களுக்கு வழங்கியுள்ளதாகவும் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று முறைகேடாக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் குறித்த முழுமையான ஆய்வு நடத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த வாகனங்களை சேத்திரனாக மாற்றும் அத்தியாவசியமான சேவைகளுக்கு வழங்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்ட ஐம்பத்தி ஒன்பது வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தின் ஊடாக தமது நண்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட காலப்பகுதியில் மாத்திரம் பதினாறு வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழுள்ள எண்ணூற்று முப்பத்தி மூன்று வாகனங்களில் இருபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக குறிப்பிட்ட அவர் இது தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பரிந்துரைத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பெரும்போக விவசாயிகளுக்கான உரமானியத்தை அதிகரிக்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அதே நேரம் கடத்தொழிலாளர்களுக்கும் எரிபொருள் மானியத்தை வழங்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.
இலங்கையில் உள்ள விவசாயிகளுக்கு இந்த மானியம் சேத்திரன் கிடைக்கும் வகையில் குறித்த நிதியானது விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வைப்பிலிடப்படவுள்ளது. இதற்கமைய அக்டோபர் முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கான உர மானிய ஹெக்டேருக்கு பதினையாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியான விவசாய இடுபொருள் முகாமைத்துவம் செய்யும் நோக்கில் நியாயமான விலையில் உரம் உள்ளிட்ட விவசாய இடுபொருட்களை வழங்குவதற்கும் சிறந்த விவசாய நடைமுறைகளுக்கு ஏற்ப ரசாயனம் மற்றும் சேதனை பசலை உள்ளிட்ட விவசாய இடுபொருட்களுக்கு மானியம் வழங்குவதற்கும் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததன்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை பின்னடைவை சந்தித்துள்ள கடற்றொழில் துறையை ஊக்குவித்து உற்பத்தி செலவை குறைப்பதற்காக அக்டோபர் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மீனவ சமூகத்திற்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி ஆழ்கடல் மற்றும் நாளாந்த படகுகள் மாதாந்த அடிப்படையில் எரிபொருள் மானியம் வழங்கப்படவுள்ளது. இந்த மானியம் கடற்றொழிலாளர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வைப்பு செய்யப்படவுள்ளது.
ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிரித்தானியாவில் உள்ள இலங்கை முஸ்லிம் அமைப்புகளின் பேரவை வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. இலங்கையின் மீட்சிக்கான பாதையில் தமது அமைப்பும் பரிபூரணமாக ஒத்துழைக்க தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியானது சமூக நீதியை பாதுகாக்கும் நல்லாட்சியாக இலங்கை வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் என பிரித்தானியாவில் உள்ள இலங்கை முஸ்லிம் அமைப்புகளின் பேரவை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பிய வாழ்த்துச் செய்தியிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவாலான நேரத்தில் தேசத்தை ஒன்றிணைக்கவும் மக்கள் நம்பிக்கையை மீள கட்டியெழுப்பவும் அனைத்தின மக்களையும் ஒன்றிணைத்து வளமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க அனுரகுமார திசாநாயக்க போன்ற தலைவன் இலங்கைக்கு அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கும் புலம்பெயர்ந்தோர் கணிசமான பங்களிப்பை வழங்குவார்கள் என நம்புவதாகவும் இந்த முயற்சிக்கான பாதையில் தாங்களும் ஒத்துழைக்க தயாராக உள்ளோம் எனவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தபால் மூல விண்ணப்பங்கள் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் எதிர்வரும் நவம்பர் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதாக ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பெயர் பட்டியல் பயன்படுத்தப்படவுள்ளதால் ஜனாதிபதி தேர்தலின் போது தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவரும் மீண்டும் தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என அவர் விளக்கமளித்துள்ளார். தபால் மூல விண்ணப்பதாரர்களின் அனைத்து தரவுகளும் தங்களிடம் உள்ளதாக கூறினார். எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு சமர்ப்பித்த தபால் மூல விண்ணப்பம் ஏதேனும் காரணத்தினால் நிராகரிக்கப்பட்டால் நிராகரிப்பு தொடர்பான விடயத்தை சரி செய்து மீண்டும் தபால் மூல விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இதனால் கடந்த முறை தபால் மூல வாக்குகளுக்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பின்பற்றப்பட்ட விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் கணக்கெடுப்பின்படி வாக்களிக்க தகுதி பெற்ற ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என கூறிய அவர், காப்போத்தா உயர்தர பயிற்சிக்கு தோற்றவுள்ள மாணவர்களை கருத்தில் கொண்டு மிக குறுகிய காலத்திற்குள் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்தது போல் நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டுமென தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய பாவண்ணா அரியநேத்திரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியனவும் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டுமெனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் இன்று யாழ்ப்பாணத்தில் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்த நிலையில் பாவண்ணா அரியநேத்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
tamilar தாயகத்தில் அரசியலில் காணப்படும் வயது மூத்தவர்கள் விலகி இளையோருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டுமென மாவீரர் போராளிகள் நலன் காப்பகம் அமைப்பு கோரியுள்ளது. தென்னிலங்கை அரசியலில் மாற்றம் ஏற்பட்டது போல tamilar தாயகத்தில் அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டுமென மாவீரர் போராளிகள் நலன் காப்பகம் அமைப்பு கோரியுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலை சிரத்தையுடன் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் காணப்படுகிறோம் என யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மாவீரர் போராளிகள் நலன் காப்பகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இனி வர இருக்கும் தேர்தலில் நாங்கள் புதிய இளம் ரத்தங்களை இனம் கண்டு களமிறக்க வேண்டிய மிகவும் பொறுப்புள்ள செயல்பாட்டுக்குள் தமிழர் ஒவ்வொருவருமே மிகவும் சிரத்தையோடு அந்த விடயத்தில் கவனம் எடுத்து சிங்கள தேசம் எப்படி தன்னுடைய தேவைக்கேற்ற மாதிரி நீண்ட கால போக்கில் தங்களுடைய தேவைகள் அபிலாஷைகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்களை கொண்டு வருகின்றதோ இதே மாதிரி tamilar தேசமும் ஒரு பிரதிநிதிகள் மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வர வேண்டும். இதற்கு முன் பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் யாரும் சொல்ல முடியாது தாங்கள் சரியாகத்தான் செயல்பட்டிருக்கிறோம் என்று. எனவே அந்த விடயங்களை நாங்கள் விளங்கிக் கொண்டு மாற்றம் ஒன்றை மாறாது என்ற அந்த கோட்பாட்டுக்கு அமைவாக மாற்றங்களை ஏற்படுத்தி எங்களுடைய அரசியல் தலைவிதியை நாங்களே தீர்மானிக்கக்கூடிய மாதிரி பிரதிநிதிகளை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி சிங்கள தேசம் அந்த மாற்றங்களை கொண்டு வந்த மாதிரி tamilar தேசமும் மாற்றத்தை கொண்டு வந்து எங்களுடைய உள்ளக சுய உரிமையின் அடிப்படையில் நாங்கள் ஒரு அரசியல் தீர்வை முன்னெடுத்து செல்வதற்கான முயற்சிகளை இந்த மாற்றத்தின் பால் தான் கொண்டு வர முடியும் என்று நம்புவதால் மிகவும் பொறுப்போடு இந்த தாயக tamil மக்கள் அனைவரிடமும் tamil பேசும் மக்களிடமும் மிகவும் அந்யோன்யமாக ஒரு வேண்டுகோளை எமது அமைப்பு சார்பாக விடுக்கின்றோம். கட்சிகள் விரும்பினால் இந்த பழைய பழைய அரசியல்வாதிகள் ஒதுங்கி புதிய முகங்களை கட்சிகளுக்காக கொண்டு வந்து நிற்பலாம். கட்சிகளை நாங்கள் நிராகரிக்கணும்னு சொல்ல கட்சிகள் தங்களுடைய புது பிரதிநிதிகளை கொண்டலாம் தானே. காலம் காலமாக அஞ்சு பேர் அஞ்சு தரம் பத்து தரம் இருந்தவர்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்துக்கு செல்லாமல் புதிய முகங்களை கொண்டுலாம் தானே. இளம் தொண்டர்கள் அல்லது அவன் உறுப்பினர்கள் இருப்பார்கள் தானே, அவர்களுக்கு பின்னுக்கும் மக்களுக்கு சேவையாற்றுவார்.
வடக்கு கிழக்கில் காணப்படும் tamil கட்சிகள் அனைத்தும் நாடாளுமன்ற தேர்தலை ஒற்றுமையாக எதிர்கொள்ள வேண்டுமென tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி ஒற்றுமையாக பயணிக்காவிட்டால் மக்கள் பலத்தை இழக்கும் எனவும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் குறிப்பிட்டுள்ளார்.
என்னுடைய வேண்டுகோள், எல்லோரும் ஒற்றுமையாக பயணிக்க வேணும். தமிழரசுக் கட்சி பலமாக பயணிக்காவிட்டால் அது tamil மக்களுக்கு பலவீனம் என்றது என்ற கருத்து. என்னுடைய கருத்து வந்து tamil மக்கள் எட்டு மாவட்டத்திலையும் ஒற்றுமையாக இருக்கணும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்களா இருந்தால் கடந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியலை. tamil தேசிய கூட்டமைப்பாக கேட்டுக்கூட பெற்றுக்கொள்ள முடியல. திருகோணமலை மாவட்டத்தில் வந்து நூற்றி முப்பத்தோரு வாக்குகளால் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அப்போ தமிழீழத்தின தலைநகரம் என்று சொல்லுகிற திருகோணமலையில் கூட tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை வருவார்களா இல்லையா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. போன முறை கூட அம்பாறையில் அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே எந்த என்னுடைய கருத்து என்னவென்று சொன்னால், கட்சியினுடைய கருத்தை நான் கூற முடியாது. அது கட்சியினுடைய கட்சி தான் தீர்மானிக்க வேணும். கட்சிக்கு ஆலோசனைகளை நாங்கள் கூறலாமே ஒழிய கட்சியினுடைய இதை கூற முடியாது.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் அகழ்ந்தொடுக்கப்பட்ட விடுதலை புலிகளின் உடைகளில் காணப்படும் இலக்கத் தகடுகளின் இலக்கங்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் மீண்டும் டிசம்பர் பன்னிரெண்டாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ராஜ் சோமதேவ் அவர்களின் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றத்தினால் அந்த அறிக்கையில் எடு முகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதிக்கும் இடைப்பட்டதாக இருக்கும் என்று அவருடைய இறுதி அறிக்கை இருந்ததாக நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அத்தோடு சட்ட வைத்திய அதிகாரியினால் அங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட விடுதலை புலிகளின் இலக்கத்தகட்டு இலக்கங்களும் அவர்களுடைய ஆடைகளில் இருந்து எடுக்கப்பட்ட இலக்கங்களும் இன்று கௌரவம் என்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இலக்கங்களை பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் அதனை உரிய முறைப்படி அறிவித்தல் செய்யப்பட வேண்டும் என்றும் இன்று நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. அதன்படி அந்த இலக்கத்தகடு பற்றிய அறிவுகள் உள்ளவர்கள் நீதிமன்ற பதிவாளருக்கு அது சம்பந்தமாக தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த ஒட்டுமொத்த அறிக்கைகளும் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கின்றது. வரவேண்டிய மிகுதி அறிக்கைகளையும் நீதிமன்றம் ரிமைண்டர் அனுப்பி அதற்கான அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள இருக்கிறது. இந்த வழக்கு மீண்டும் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கூப்பிட இருக்கின்றது.
இலங்கைக்கு குஷ்டக போதைப் பொருளை கடத்த முயற்சித்த பிரித்தானிய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான குறித்த நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நாற்பது கிலோ கிராமிற்கு அதிகமான குஸ்ரக போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிரித்தானிய பிரஜை என இலங்கை சுங்கப் பிரிவினர் அடையாளம் கண்டுள்ளனர். தாய்லாந்தின் பாங்காங்கில் இருந்து இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்த நிலையிலேயே குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் பயண பொதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே நாற்பத்தி மூன்று கிலோகிராமிற்கும் அதிகமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பிரித்தானிய பிரஜை மற்றும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் என்பது மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லிட்டோ சமையல் எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பதவி விலகவுள்ளதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பான கடிதத்தை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக லிட்டோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதிக்கு தேவையான சமையல் எரிவாயு கையிருப்பில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணத்தில் பிக்மி முச்சக்கர வண்டி சாரதி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் தாக்குதலுக்கு இலக்கான சாரதி யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த போதிலும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலை முன்பாக நபரொருவர் முச்சக்கர வண்டி சேவையை நாடிய நிலையில் அவ்விடத்திற்கு சென்ற தம்மை தரிப்பிடத்தில் நின்ற முச்சக்கர வண்டி சாரதிகள் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த போதிலும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் காவல்துறை உத்தியோகத்தர் முன்பாக தம்மை வெட்டுவேன் என மிரட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலை வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தி பேசியமை, தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ஜுனா மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியர் அர்ஜுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதவான் நீதிபதி ஜோட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணையின் போது வைத்தியர் அர்ஜுனா ஏனைய வைத்தியர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை உட்பட்ட காரணங்களால் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் பிணை நீக்கப்பட்டு எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மன்னார் இலுப்பக்கடவை காவல் பிரிவுக்குட்பட்டு சிப்பியாறு அந்தோனியர் ஆலய வளாகத்தின் பின்பகுதியில் சிற்றாலயத்திற்கு முன்பாக இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் இளங்குளம் முதலைக்குத்தி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய இளம் குடும்பஸ்தரான அந்தோணி தெய்வீகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி ப பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டதுடன் சடலத்தை மீட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவிட்டுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் யாழ்ப்பாணம் கொண்டு செல்வதற்காக சூட்சுமமான முறையில் கப்ரக வாகனத்தில் மறைத்து எடுத்துச் செல்லப்பட்ட பெறுமதியான அறுபது முதிரை குற்றிகளுடன் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட வாகன சாரதி மற்றும் முதிரை குற்றிகள் கொண்டு செல்வதற்கு பயன்படுத்திய அனைத்தையும் நாளைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்கு தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் முதல் லண்டன் வரை தியாக தீபத்தின் நினைவேந்தல். திலீபனின் தியாகச்சாவு கணத்தில் ஆரம்பித்த பிரதான நிகழ்வு. தென்னிலங்கையைப் போல tamil பகுதிகளிலும் அரசியல் மாற்றம் தேவை. மூதாள tamil அரசியல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்ப கோரிய முன்னாள் போராளிகள். இந்தியாவின் சூரிய மின் கருவிகளை பௌத்த கல்விக்கூடங்களுக்கு வழங்க அனுரகுமார பணிப்பு. பொது தேர்தலில் பௌத்த சிங்கள வாக்குகளுக்கு உபாயம்.
இலங்கையின் எரிபொருள் கையிருப்பு குறித்து அரசு தலைவர் அவதானம். நாணய நிதியத்துடனான மீள் பேச்சுக்கு முன்னர் உரமானியமும் அதிகரிப்பு. செந்தில் பாலாஜி சிறை செல்ல காரணமான திமுக தற்போது அவரை தியாகியாக மாற்றுகிறது. ஸ்டாலினின் புகழார கருத்துக்கு சீமான் உடனடி பதிலடி. லெபனான் மீதான தரைவழி ராணுவ நடவடிக்கைக்கு இஸ்ரேல் கடும் முயற்சி. இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்காவும் பங்காளி நாடுகளும் தீவிரம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.